எதுவும் இங்க சரியும் இல்ல, தவறும் இல்ல, போடா.
சூரி, இங்க வாப்பா.
இதோ வந்துட்டேன் சார்.
அப்பா, நம்ம பாட்டு டீச்சருக்காக நம்ம வெளியே விளம்பரம் கொடுத்தோம்லப்பா.
Yes sir.
அந்த விளம்பரத்தை பார்த்து பாட்டு டீச்சர்லாம் வந்திருப்பாங்க. அவங்க வந்தவங்கள ஒருத்தவங்க ஒருத்தவங்கள லைனா உள்ள அனுப்புப்பா.
Okay sir.
மெதுவா மெதுவா வரலாமா சார், வரலாமா?
இது வேறயாம்மா? அதான் வந்துட்டீங்க, சரி உக்காருங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஐயையோ, சரியான பாட்டு பைத்தியத்துக்கிட்ட மாட்டிக்கணும் போல இருக்குதே. இப்போ நம்ம என்ன செய்யறது ஆண்டவா?
உங்க பேர் என்னதுமா?
அமைதிக்கு பெயர்தான்
சாந்தியா? சரி, என்ன படிச்சிருக்கீங்க?
பாடறியேன், படிப்பறியேன், பள்ளிக்கூடம் தானறியேன், ஏடறியேன், எழுத்தறியேன், எழுத்துவகை நானறியேன்.
ஓ, இது ஒரு ஞான சூனியம் போல இருக்குது.
சரி, யார்கிட்ட பாட்டு கத்துக்கிட்டீங்க?
சுண்டல வாங்கிக்கின்னு கோயிலுக்கு போனேன் ஐயா, அங்க பஜனை பாடலத்தான் கேட்டு வந்தேன் ஐயா.
விளங்கிடும்.
சரிம்மா சரிம்மா, நம்ம இப்ப சப்ஜெக்ட்டுக்கு போயிடலாம். சரி, தாள்னா என்னதுமா?
நெல்லு கேழ்வரகு நதிக்கு தாள் என்று பெயராகும், தாள் என்று பெயராகும்.
தண்டுன்னா என்னதுமா?
கீரை செடி வாழை மரத்து நடிக்குத்தான் தண்டு என்று தண்டு என்று பெயர் தான்.
கோல்னா என்னதுமா?
நெட்டி மிளகாய் செடியின் அடிப்பகுதி கோலாகும். அதன் அடிப்பகுதி கோலாகும்.
ஆஹா. போதுமா போதுமா. தூரம்னா என்னன்னு சொல்லுமா?
குத்து செடி பூதச் செடி இவற்றின் அடிப்பகுதிக்கு தூறு என்றும் தூறு என்றும் சொல்வதுண்டு.
தட்டு அல்லது தட்டைன்னு எதம்மா சொல்லுவாங்க?
கம்பு சோளம் இவற்றின் அடிக்கு தட்டு அல்லது தட்டையாகும். எப்போதுமே நினைவில் வைத்துக் கொள்ளப்பா, அடிக்கடி நீயும் சொல்லி சொல்லி பாரப்பா.
கழி.
கரும்பினடி.
கழை.
மூங்கிலின் அடி.
அடி.
சார் எப்படி சார்?
பரவாயில்ல, கமான்.
இவ சரியான ராட்சசியாக இருப்பா போல இருக்குதே. என் பொண்டாட்டி கூட என்னை இப்படி அடிச்சதில்லை, இவ என்ன அடிச்சிட்டாளே.
மரத்தின் அடிப்பகுதியை கேட்டம்மா.
ஓ மன்னிக்க மாட்டாயா உன் மனம் இறங்கி.
பதில சொல்லுமா. ஆவுன்னா ஒரு இழுவைய போடுற.
புளிய மரம் வேப்ப மரம் இவைகளின் அடிப்பகுதி அடி என்றே அழைக்கப்படும், அடி என்றே அழைக்கப்படும்.
முதல்ல நீ கிளம்புமா.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் கிளம்புறேன்.
கழி கரும்பின் அடி, கழை மூங்கிலின் அடி, அடி.
சார் சார், உங்களை பார்க்க ஓனர் அம்மா வந்துட்டு இருக்காங்க.
கண்ணத்துல அந்த அம்மா அடிச்சுத்துற.
ராமே ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை. நான் தாண்டா என் மனசுக்கு ராஜா, வாங்குங்கடா வெள்ளியில் பூஜா. நீ கேட்டா கேட்டதை
இங்க என்ன நடக்குது மிஸ்டர் கோபி?
மிஸ்ஸஸ் கோபி வந்திருக்கேன்.
உள்ளே போகக்கூடாது.
நீ யாருடா என்னை தடுக்க? இங்கே என்ன நடக்குது கோபி? நீ யாரு வெள்ளைக்காரி மாதிரி வந்து என் புருஷனை வளைச்சு போட வந்திருக்க?
நீ யார்?
நான் தான் இந்த கோபியோட பொண்டாட்டி.
ஓ, இந்த ஆந்த கண்ணோட பொண்டாட்டி அடி நீ?
என் புருஷனை பார்த்தாடி ஆந்த கண்ணன் சொல்ற? இப்படியே பேசிட்டு இருந்தா அடிச்சிருவேன்டி.
எப்படி நீ என்ன அடிக்கலாம்?
உல்லாசமா இருப்பேன். என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுறு இருக்கு, வேற என்ன வேணும்? உல்லாசமா இருப்பேன்.
ஏதாவது பஞ்சா போட்டு விடுவாப்ல. எனக்கு ராஜாவானா எனக்கு.